Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல ஜோதீந்திரா தர்கத் எவ்வளவு ஆசையோட ஒரு பழத்தை எதிர்பார்த்தார் அப்படின்றது நம்ம பார்த்தோம். நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அதே தாங்க. நம்ம என்ன யோசிப்போம் அப்படின்னா, நம்ம நினைக்கிற நேரத்துல நினைக்கிற விஷயத்த பாபா கொடுக்கணும், அது சாத்தியமே கிடையாது. சில பேருக்கு கிடைக்கலாம், இதெல்லாம் கர்மா. உடனே நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னு பாபா மேல ஒரு கோபம் வச்சுக்கிறது, எனக்கு பாபா வேண்டாம். சில பேரு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எங்கிட்டயே ஒருத்தர் கேட்டார், என் வீட்டுக்கு பாபா சிலை வந்தோடனேவே எங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை எங்க வீட்டுல. நான் சொன்னேன், பாபா சிலை வந்ததுனால பிரச்சனை நீங்க சொல்றீங்களே, உங்களுக்கு எப்படி தெரியும்? இதெல்லாம் மூட நம்பிக்கை. எந்த ஒரு மகானாலையும் எந்த ஒரு தெய்வத்தினாலையும் நம்மளுக்கு கெடுதல்னு ஒண்ணு வாழ்க்கையில நடக்கவே நடக்காது. நம்மளுக்கு வர கெடுதல் அந்த மகான்கள் கண்டிப்பா எடுப்பாங்களே ஒழிய, நமக்கு ஒரு கெடுதலை கொடுக்கணும்னு எந்த மகானும் யோசித்து பார்க்கவே மாட்டாங்க. அப்ப நான் அவங்க கிட்ட சொன்னேன், இதெல்லாம் மூட நம்பிக்கை. கண்டிப்பாக இவ்வளவு கஷ்டத்துக்கு மேலேயும் நீங்க ஒரு நல்ல வாழ்க்கை வாழறீங்க, மூணு வேளை சாப்பிட்றதுக்கு ஒரு சாப்பாடு கிடைக்குது, போடுறதுக்கு துணிமணி கிடைக்குது, இருக்கிறதுக்கு ஒரு வீடு இருக்கு அப்படின்னா உங்க வீட்டுக்கு வந்தாரே அந்த மகான் தான் காரணம், அப்படி யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ கை கூப்பி முன்னாடி நின்னார். அம்மா, உண்மையாவே எனக்கு இந்த யோசனை தோணவே இல்லை அப்படின்னு சொன்னார். இதுதாங்க உண்மை. நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம நினைக்கிற ஒரு விஷயத்த உடனே பாபா கொடுக்கணும்னு நம்ம நினைக்கவே வேண்டாம். அதுதான் பாபா சொல்றார், ஸ்ரத்தா சபூரி, நம்பிக்கை பொறுமை. நம்பிக்கை வச்சுக்கோங்க, ஆனா பொறுமையா காத்துருங்க, கண்டிப்பாக அந்த மகான் எனக்கு கொடுப்பார் அப்படின்னு அவர்கிட்ட விட்டுடுங்க. அந்த மாதிரிதான் ஜோதீந்திரா தர்கத் இருந்தார். பாபா எனக்கு அந்த பழத்தை கொடுக்கல, ஆனா ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அந்த காரணத்தை நம்ம பொறுமையா இருந்து பார்ப்போம் அப்படின்னு அந்த இடத்துல உட்கார்ந்திருக்கார். அந்த சமயம் பார்த்து ஒரு பெரிய மனிதர் வரார். அவர் வந்து அவருடைய ப்ரொஃபஷன்ல வந்து ஒரு பெரிய ஆள், அவ்வளவு பணம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா வாழ்க்கையில நம்ம எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி அவருக்கும் எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் மன நிம்மதியில காரணம் என்னன்னா ஒரு நோய், இந்த டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த காலத்துல நிறைய பேருக்கு இருக்கு இந்த சுகர் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்றாங்க. சுகர் வந்து லோ சுகர் ஆனாலும் பிரச்சனை, ஹை சுகர் ஆனாலும் பிரச்சனை. இந்த மாதிரி இந்த டயபெட்டிஸ்னால வந்து அவ்வளவு கஷ்டப்படுறார். போகாத டாக்டர் கிடையாது, எடுக்காத மெடிசன் கிடையாது, பணம் இருக்கே, அதனால எல்லா டாக்டரையும் போய் பார்க்கறாரு, எந்த விதமான குணம் அடையல. அப்போ அவருடைய நண்பர் சொன்னாராம், நீ ஷிரடிக்கு போ, அங்க ஒரு மகான் சாய்பாபான்னு இருக்கா, அவரை போய் பாரு, கண்டிப்பாக உன்னுடைய வியாதி குணமடையும் அப்படின்னு சொன்னதுனால இவரும் சரி அந்த பாபா யார் தான் நம்ம போவோமே அப்படின்னு வந்திருக்கார். துவாரகாமாய்க்கு வந்தோடனே பாபா நான் உங்களை பாக்குறதுக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னே பாபா கேட்டாராம், சரி சந்தோஷம் உட்காரு அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் வந்த உடனே பாபா என்ன பண்ணார், அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னு இவருக்கு தெரியாது. அதாவது அந்த பழம் கூடை முழுக்க பாபா வாங்கினார், எல்லாத்துக்கும் வெட்டி வெட்டி ஒரு பீஸ் கொடுத்தார், ஜோதீந்திராக்கு கொடுக்கல, எதுவுமே தெரியாது. அந்த மனிதர் வந்து உட்கார்ந்தார் பாபா முன்னாடி. இப்ப பாபா என்ன பண்றார், மறுபடியும் இன்னொரு பழத்தை எடுத்து எல்லா பீஸ் பீஸா எடுத்து வெட்டி எல்லாருக்கும் கொடுக்கிறார். இந்த சமயம் அந்த பழம் இருக்குல்ல, வாட்டர் மெலன், ஒரு சின்ன பீஸா கட் பண்றார் அந்த தர்பூசை. அதை எடுத்து அந்த பல்ப் இருக்கு பாருங்க, அந்த பழம். இந்த சமயத்துல அந்த பழத்தை ஜோதீந்திரா தர்க்கத்துக்கு கொடுத்து அந்த வாட்டர் மேலானோட தோல் இருக்கும் பாருங்க, அந்த ரிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஹார்டா இருக்கும் பாருங்க, அதை எடுத்து இந்த வந்தாரே ஒரு பெரிய மனிதர், பணக்கார மனிதர், அவருக்கு கையில கொடுக்கிறார். இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த மனிதருக்கு கடும் கோபம். நான் யாருன்னு தெரியுமா, என்னுடைய செல்வாக்கு எவ்வளவு தெரியுமா, நான் என்ன ஒரு ஆடா மாடா, இந்த தோல் எல்லாம் சாப்பிடறதுக்கு என்னால சாப்பிட முடியாது, அதுவும் எவ்வளவு ஹார்டா இருக்கு, இதை போய் எனக்கு தரியே பாபா, எனக்கு வேண்டாம், நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு கோபத்தோட பாபாவை திட்டிட்டு இந்த ஆடா மாடான்னு ஒரு மகான்னு கூட பார்க்காம அதையே அந்த கோபத்தை கூட கொஞ்சம் கம்மியா காமிச்சிருக்கலாம். ஆனா பாபாவுடைய மகத்துவம் தெரியாது. அதையெல்லாம் எதையுமே கண்டுக்காம அப்படி கோவப்பட்டு அந்த இடத்துல இருந்து அந்த பணக்கார மனிதர் கிளம்பிட்டார். பாபா சொன்னாராம், அல்ஹா மாலிக், இறைவனே எஜமான். பாபா அந்த விஷயத்த பண்றார் அப்படின்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கும்னு பாபா கூட இருந்த பக்தர்களுக்கு தெரியும். ஆனா புதுசா வந்த மனிதருக்கு அது தெரியல. இப்ப என்ன பண்ணார், அந்த பழத்தை இப்போ ஒரு பீஸ் நறுக்கி முன்னாடி ஜோதீந்திராக்கு கொடுத்தார் இல்லையா, அதே ஜோதீந்திரா தர்க்கத்துக்கு கொடுக்கிறார். ஜோதீந்திரா, அந்த பழத்தை நீ சாப்பிட்டல, இந்தா இந்த தோல் அவன் வேணான்னு சொல்லிட்டான், நீயே சாப்பிடு அப்படின்னு ஜோதீந்திரா தர்க்கத் கிட்ட கொடுத்துட்டார். அங்க இருக்கிற பக்தர்களுக்கெல்லாம் தெரியும் ஜோதீந்திரா தர்க்கத்துக்கு பாபான்னா அவ்வளவு இஷ்டம், பாபாவை ரொம்ப பிடிக்குமா, பாபா என்ன சொன்னாலும் அவர் கேட்பாராம். ஆனா இந்த சமயம் அந்த வாட்டர் மெலான், அந்த தர்பூசோட அந்த தோல் நீங்க பாத்தீங்கன்னா வாட்டர் மெலான் அது வந்து ரொம்ப ஹார்டா இருக்கும். அப்போ அது இவ்வளவு கட்டையா இருக்கே, அதை எப்படி சாப்பிட போறான் ஜோதீந்திரா, உண்மையாவே சாப்பிடுவாரா? இதெல்லாம் பக்தர்கள் யோசிக்கும் பொழுது ஜோதீந்திரா எந்த கவலையும் இல்லாம ஒரு செகண்ட் தாட் அப்படின்னு சொல்லுவாங்க, அடுத்தது என்னன்னு கூட யோசிக்காம கொடுங்க பாபா அப்படின்னு எடுத்து சாப்பிட்டாராம். ஜோதீந்திரா தர்க்க சொன்ன விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன்.
அந்த வாட்டர் மெலான் தர்பூசோட அந்த வெளித்தோல் நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், அவ்வளவு கட்டையா இருக்கும். ஜோதீந்திரா தர்கத் அதை சாப்பிட்டுட்டு சொன்னாராம், ஒரு வாழைப்பழத்தோட ஒரு பனானாவோட அது அவ்வளவு சாஃப்டா இருந்துதான். அந்த பழம் கொடுத்தாரு பாருங்க முன்னாடி பாபா, அதை விட அந்த தோல் வந்து அவ்வளவு ஸ்வீட்டா இருந்ததாம். இது எப்படிங்க சாத்தியம்? சில விஷயங்கள் நினைச்சு பார்க்கும்போது நம்ம அறிவுக்கு மூளைக்கு எட்டாத விஷயங்களா இருக்கு. ஏன்னா அந்த வாட்டர் மெலான் வந்து எப்படி இருக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்பனா என்ன, ஒரு மகான் நினைத்தார் அப்படின்னா எந்த விஷயத்தை வேணாலும் திருப்ப போட முடியும். அப்போ ஜோதீந்திரா தர்கத் கிட்ட கொடுத்தோன்னே ஜோதீந்திரா சாப்பிட்டுட்டு, ஆஹா பாபா இவ்வளவு இனிப்பா இருக்கே பாபா, இவ்வளவு சாஃப்டா இருக்கே அப்படின்னு சொன்னோடனே எல்லா பக்தர்களும் பிரமிப்போட பாக்குறாங்க. என்ன ஜோதீந்திரா இப்படி சொல்றார், இனி ரொம்ப இனிப்பா இருக்குன்னு சொல்றாரே, சாஃப்டா இருக்குன்னு சொல்றாரே, அதெல்லாம் சாத்தியமே இல்லையே அப்படின்னு மித்த தோல் மித்த பக்தர்களுக்கு கிடைச்சிருக்கும் இல்லையா, அந்த தோல் வந்து அவங்க எல்லாம் அமுக்கி பாக்குறாங்க, எல்லாம் ஹார்டா இருக்கு. ஆனா எப்படி ஜோதீந்திராக்கு மட்டும் இது நடக்கும்? அப்போ அந்த சமயம் பாபா சொல்றார், இறைவனுடைய கட்டளையை யாரு மீறாம இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லா விஷயத்திலையும், எல்லா விஷயம் நம்ம எந்த விஷயம் எடுத்தாலும் கண்டிப்பாக அதுக்கு ஒரு பதில் கிடைக்கும், குணமடையும் அப்படின்னு சொல்றார். எதற்காக அது சொன்னார் அப்படின்னா, ஜோதீந்திரா தர்கத் வந்து எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்கல. பாபா சாப்பிடு, அந்த அவ்வளவு ஹார்டான தோல் பாபா சாப்பிடுன்னு சொன்னாலும் என்னுடைய பாபா கொடுத்துட்டார் அப்படின்னு சாப்பிட்டார். ஆனா அதையும் பாபா வந்து தன்னுடைய பக்தனுக்காக இனிப்பாகவும் அப்படியே சாஃப்டா ஒரு வாழைப்பழம் மாதிரி மாத்தி கொடுத்தார். ஆனா அதற்கான பலன் என்னன்னா, தன்னுடைய வாழ்க்கை முடியும் வரை, அதாவது ஜோதீந்திரா தர்கதோடைய வாழ்க்கை முடியும் வரை டயபெட்டிஸ்ன்ற வியாதியால அவர் கஷ்டமே படல. பாருங்க, இந்த மாதிரி ஒரு மனிதனால மாத்த முடியுமா? எத்தனை பேர் இந்த காலத்துல இந்த டயபெட்டிஸ்னால அவங்களுடைய கண் பார்வை போகுது அப்படின்னு சொல்றாங்க, எத்தனை பேருக்கு கால் பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க, எத்தனை பேருக்கு சுகர்னால எத்தனையோ வியாதிகள், லோ சுகர் ஆகி அவங்களுக்கே அறியாம மயக்கம் போட்டு விழுறாங்க, ஹை சுகரால ஏகப்பட்ட பேர் தெரியாத வியாதிகள். இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் சமயத்தில் பகவான் கிட்ட சரணாகதி அடைந்து விட்டால், அதுதான் ஜோதீந்திரா பண்ணார். பாபா என்ன சொன்னாலும் கேட்கறது, சரணாகதி அடைந்தால் பலன் நமக்கே. ஆனா அந்த வந்த பெரிய பணக்கார மனிதருக்கு என்னாச்சு? டயபெட்டிஸ் அப்படின்ற வியாதியால வந்தார். அதை குணப்படுத்துறதுக்காக பாபா அந்த தோல் அவருக்கு கொடுத்தார். ஆனா அவரு சரணாகதி அடையல, பாபாவுடைய மகத்துவம் தெரிஞ்சுக்கல, அதை புரிஞ்சுக்காம எனக்கு வேண்டாம் நான் ஆடா மாடா அப்படின்னு கத்திட்டு போனார். இப்போ அந்த மனிதருக்கு வாழ்க்கையில என்ன இழப்பு? அந்த நோய்க்கு ஒரு குணமும் கிடையாது, வாழ்க்கை முழுக்க அந்த நோயால் கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்கணும். நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான்.
கடவுள்கிட்ட என்னவாக இருந்தாலும் பாபாவை நம்புங்க. ஒரு கஷ்டம் கொடுக்குறாரா அதை ஏத்துக்கோங்க. ஏன்னா பின்னாடி அதற்கான ஒரு இனிப்பான ஒரு விஷயம், ஒரு சந்தோஷமான விஷயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் காத்திருக்கு அப்படின்னு பாபா மேல நம்பிக்கை வைப்போம். இதே மாதிரி சாய் சச்சரித்தால இல்லாத ஒரு அற்புதமான லீலை கிளர்க் அப்படின்ற பக்தருக்கு பாபா நிகழ்த்திய ஒரு அற்புதமான லீலையை பற்றி நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.